liquid nitrogen use பண்ணி ஸ்மோக் பிஸ்கட்லாம் இப்போ வந்து பண்டிகைகள்லாம் விற்கிறாங்களே, ஹோட்டல்லாம் பயங்கரமாக அப்படியே புகையோடு எல்லாம் கொடுக்குறாங்களே, இதெல்லாம் இப்போ தடை பண்ணிட்டு தான் வந்து நிறைய செய்திகள் பார்க்குறோம். இது என்ன பிரச்சனை பார்ப்போம் வாங்க. சமீபத்தில் நிறைய நியூஸ் வந்து பார்க்க முடிஞ்சுதுங்க. இந்த liquid nitrogen யூஸ் பண்ணி நிறையா இப்போ எல்லா பண்டிகைகள் அதெல்லாம் வந்து ஸ்மோக் பிஸ்கட்லாம் குடிக்கிறாங்க. அப்படியே அதை ஏதோ கர்நாடகாவில் இருக்கிற ஒரு குழந்தை சாப்பிட்டு அப்படியே மயக்கம் ஆன மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு, பயங்கர வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து liquid nitrogen சாப்பிட்டு நிறைய வயிறு புண்ணானது அந்த மாதிரியான விஷயங்களும் நிறையா வந்து நியூஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதனால் liquid nitrogen அப்புறம் ட்ரை ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து லிக்விட் நைட்ரஜனுங்கிறது நம்ம நைட்ரஜன் வாயுவை ப்ரெஷரைஸ் பண்ணி லிக்விடாக வச்சுருப்பாங்க. ட்ரை ஐஸுங்கிறது நம்மளுடைய கார்பன் டை ஆக்சைடு, அதை வந்து உங்களுக்கு சாலிடாக ஒரு ஐஸ் மாதிரி வச்சுருப்பாங்க, நம்ம தண்ணி ஐஸ் மாதிரி. இது ரெண்டுமே வந்து வேறு வேறு விஷயங்களுக்காக இண்டஸ்ட்ரீஸில் சயின்ஸில் வந்து பயன்படுத்தி வந்தாலும் இப்போ வந்து நிறையா உணவு சார்ந்த இண்டஸ்ட்ரீஸில் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அதை நேரடியாக அதை ஸ்டோர் பண்ண பயன்படுத்தாமல் நேரடியாக உணவுலேயே போட்டு கொடுக்கறதுல தான் பிரச்சனை ஆரம்பிக்குதுங்க. நானே ஒரு 2-3 வருஷமாக எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில் பண்டிகையில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு குண்டானை வச்சுட்டு இந்த லிக்விட் நைட்ரஜனில் பிஸ்கெட்டை போட்டு கொடுக்கறது அங்கே வந்து ஒரு வாடிக்கையாயிட்டு வருது. நானே அது ஒரு வாட்டி வாங்கி சாப்பிட்ருக்கேன். பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா liquid nitrogen அப்படிங்கிறது -196 டிகிரி செல்சியஸோட பாயிலிங் பாயிண்ட் உள்ளது. நம்ம தண்ணி 100 டிகிரி ஆனால் ஆவியாகும். liquid nitrogen -196 டிகிரி செல்சியஸ்லேயே அது ஆவியாயிடும். அப்படின்னா நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு அது வந்ததுன்னா உடனடியாக அது வந்து ஆவியாயிடும். அதுதான் வந்து பிரச்சனை லிக்விட் நைட்ரஜனில். ஸோ என்ன ஆகும்? ஸோ யூஸ்வலாக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? அப்படியே ஒரு பிஸ்கெட்டை போட்டாங்கன்னா பிஸ்கெட் அப்படியே ஹார்ட் ஆகிடுது. அது வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் ஐஸ்கிரீம் அந்த மாதிரிலாம் தயாரிக்க பயன்படுத்த முடியும். எதை வேணாலும் போட்டு liquid nitrogen போட்டு ஒரு ஷேக் பண்ணாங்கன்னா அது உடனடியாக அப்படியே இன்ஸ்டன்ட் ஐஸ்கிரீம் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி இன்ஸ்டன்ட் ஐஸ்கிரீம் மாறிடும். இதுக்காக தான் liquid nitrogen பயன்படுறாங்க. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு அதெல்லாம் வந்து போட்டு ஏதாவது ஒன்று வச்சா ஒரு ஆவி வருது இல்லைங்களா, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு பார்க்க ஒரு ஆர்வமாக இருக்குது அப்படிங்கிறனால இதெல்லாம் வந்து ஒரு அட்ராக்டிவாக குழந்தைங்க விற்கிறாங்க. ஆனால் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லிக்விட் நைட்ரஜனில் ரெண்டு பிரச்சனை. ஒன்று அதனுடைய எக்ஸ்பேன்ஷன், சரிங்களா. liquid nitrogen 1 லிட்டர் liquid nitrogen உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் ஆச்சுன்னா அது 700 லிட்டராக மாறும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு வாய் அளவு, நம்ம வாயில் ஒரு தண்ணி ஒரு மடங்கு தண்ணி குடிப்போம்ல, ஸோ அந்த அளவுக்கு ஒரு லிக்விட் நைட்ரஜனை தெரியாமல் யாராவது குடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, அது வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அது எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கு நம்ம வயிறே தாக்கு பிடிக்காது, உங்களுக்கு வந்து பஸ்டே ஆகிடும் நம்மளுடைய ஸ்டொமக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து டாக்குமெண்டேஷன் இருக்குது, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. வயிற்றில் இந்த மாதிரி பொத்தல் பெர்ஃபரேஷனே விழுந்து அதுக்கெல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி இறந்தெல்லாம் போன அளவுக்குலாம் டாக்குமெண்டேஷன் இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு பிரச்சனைனா, இப்போ ஒரு ரூமில் அல்லது வெளியில் நிறையா liquid nitrogen சிந்திருச்சு, ஒரு க்ளோஸ்டு ரூமாக இருக்குது, ஓப்பன் ஏரியானா பிரச்சனை இல்லை, ஒரு க்ளோஸ்டு ரூமாக இருக்குன்னா அது ஜஸ்ட்டு ஆவியாகி மற்ற ஆக்சிஜனையே அது வந்து டிஸ்பர்ஸ் பண்ணி விட்டுரும். ஆக்சிஜனோட அளவு உடனடியாக குறைச்சிரும். ஸோ அதனால் உங்களுக்கு மூச்சு திணறல் அந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ரெஸ்டாரண்ட்ஸ் மாதிரியான இதில் ஏதாவது ஒரு liquid nitrogen சிந்தி ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா அது ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் liquid nitrogen பயங்கர கோல்டு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது பட்ட இடம்லாம் அப்படியே இன்ஸ்டண்ட்டாக அப்படியே கல் மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அந்த பிஸ்கட் முக்கியம், அந்த பிஸ்கட்டை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அல்லது அந்த ஆவியை லைட்டாக நுகர்றீங்கன்னா பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா நைட்ரஜனுங்கிறது ஒரு இனர்ட் கேஸ், பெருசாக நமக்கு ரியாக்ஷன் ஏற்படுத்தாது நம்ம திசுக்களோட. ஆனால் அது ஏதாவது வாயில் வைக்கும்போது அந்த அப்படியே அந்த லிக்விடும் சேர்ந்து நம்ம நாக்குலேயும் எங்கேயாவது பட்டுருச்சுன்னா இமீடியட்டாக அந்த திசுக்கள் வந்து சாலிட் ஆகிடும், அப்படியே கல் மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து உங்களுக்கு பயங்கரமாக டேமேஜ் வருது. ஸோ ஒன்று ஒரு பக்கம் இந்த எக்ஸ்பேன்ஷன், இன்னொன்று நிறையா சுவாசிச்சுட்டா அது நுரையீரலில் போய் நம்மளோட ஆக்சிஜனு மற்ற எல்லா கேஸையும் வந்து வெளியேற்றிடும், அது போய் உள்ளே நிரம்பிக்கும், அதுவும் பிரச்சனை. அதனால் மூச்சு திணறல் வரலாம். ஸோ இதனாலேயோ அல்லது டைரெக்டாக பட்டு காயம் ஆகிறதுனாலையோ இல்லை வயிற்றுக்குள்ளே போய் அது எக்ஸ்பெண்ட் ஆகி வயிற்றுல புண்ணு பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துது. இதே மாதிரி தான் இந்த ட்ரை ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய சாலிட் கார்பன் டை ஆக்சைடு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாக்கில் அதெல்லாம் தெரியாமல் பட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு பயங்கரமாக அந்த திசுக்களை வந்து டேமேஜ் பண்ணி விட்டுரும். ஸோ இதுதான் பிரச்சனை. அதனால தான் இப்போ அரசு வந்து இதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்ன மேலே இந்த மாதிரி வித்தியாசமாக பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு இந்த ஃபேன்சியான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், நான் அந்த பண்டிகையில் வாங்கி சாப்பிட்டேன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. அதுக்கு அந்த ஓரியோ பிஸ்கெட்டை அப்படியே சாப்பிட்டுருந்தா கூட டேஸ்ட்டாக இருந்திருக்கும், அல்லது பாலில் கீழ தொட்டு சாப்பிட்டுருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். liquid nitrogen இல் போட்டு ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் எப்படியோ தடை பண்ண போகிறாங்க, அது ஒரு வகையில் நல்ல விஷயம். ஸோ இன்னுமே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க.